Tube Tamil வணக்கம். ஈரான் மோதல் பாகம் ரெண்டு சூடேறி கொண்டிருக்கின்றது. எரிபொருள் கப்பல் ஒன்றை ஈரானினுடைய ரெவல்யூஷன் கார்டு படை பிடித்து சென்றிருக்கின்றது. அமெரிக்கா பிரிட்டன் பதட்டம், ஹோர்முஸ் நீரிணையில் வெடிப்பு. அமெரிக்கா மட்டும் தென் அமெரிக்காவில் தன்னுடைய போரை ஆரம்பித்து வெனிசுலாவில் போர் வெடிக்குமாக இருந்தால் மத்திய கிழக்கில் அதற்கு பதிலடியாக இன்னொரு போர் வெடிப்பதற்கான ஆபத்து. இதனால் இரண்டு தோணிகளில் கால் வைக்க வேண்டிய சூழல் ஒன்று அரசியல் சதுரங்க பலகையில் அமெரிக்காவிற்கு ஏற்பட்டிருக்கின்றது. அமெரிக்கா, பிரிட்டன், ஐரோப்பிய நாடுகளுக்கு ஈரான் கடும் எச்சரிக்கை. ஈரானுக்கு எதிராக ஏதாவது ஏடாகூடமான வேலைகள் ஐ ஏ இ ஏ என்கின்ற ஐக்கிய நாடுகளினுடைய அணுசக்தி கண்காணிப்பு பிரிவினுடைய தூண்டுதலில் செய்வீர்களாக இருந்தால் விளைவு விபரீதமாகும் என்று ஈரான் கூறியிருக்கின்றது. சூடேறுகின்றது நிலைமை. காசாவில் என்னதான் நடைபெறுகின்றது, ரஷ்ய அதிபரை நீங்கள் என்ன நினைத்து கொண்டிருக்கின்றீர்கள் என்று புட்டினுடைய ஆவேசத்திற்கு பதிலளிக்க இஸ்ரேலிய பிரதமரும் ரஷ்ய அதிபர் புட்டினும் நேற்று தொலைபேசி வழியாக பேசியிருக்கின்றார்கள். காசாவில் எப்படி அமைதியை கொண்டு வர போகின்றீர்கள், ஈரானை அடுத்ததாக என்ன செய்ய போகின்றீர்கள், ஈரான் நமது நட்பு நாடு, சிரியாவில் அமைதி வரும் என்று கூறுகின்றீர்கள், சிரியாவினுடைய தலைவிதியை அமெரிக்கா ஒன்று சொல்லுகின்றது, நீங்கள் ஒன்று சொல்லுகின்றீர்கள், உங்களுடைய நிலைப்பாடு என்ன போன்ற விடயங்கள் பேசப்பட்டதாக கூறப்பட்டாலும் ரஷ்யாவினுடைய டாஸ் செய்தி ஸ்தாபனம் இருவருக்கும் இடையே பேச்சுக்கள் நடைபெற்றது, காசா தொடர்பாக பேசினார்கள் என்று சீமந்திற்கு மட்டக்கம்பு போட்டு இழுத்தது போல இழுத்துவிட்டு சென்றிருக்கின்றது. ஆனால் நிலைமை அப்படியாக இல்லை. மத்திய கிழக்கு மீண்டும் பற்றி எரியுமா? இதற்கான ஆபத்தான தடகள சூழல் காணப்படுகின்றது. ரஷ்யாவையும் சீனாவையும் விட்டு அமெரிக்கா அமைதியை தொட முடியாது. அமெரிக்காவை கைவிட்டு ரஷ்யாவும் சீனாவும் இலக்கை தொட முடியாது. இரண்டிற்கும் நடுவில் இருப்பது யுத்தமாக இருக்கின்றது. கடந்த இருபத்தி நான்கு மணி நேரங்களில் உலக அரசியல் வான் பரப்பில் மோசமாக வீசிய அறிவித்தாரை காற்றின் வேகம் இது. இளகிய இரும்பை கண்டால் ஓங்கி அடிப்பானாம் கொல்லன் என்கின்ற கூத்தை இனி நிறுத்திக் கொள்ளுங்கள். அமெரிக்கா, பிரிட்டன், ஐரோப்பிய நாடுகளுக்கு ஈரான் கடும் எச்சரிக்கை. தங்களுடைய நாட்டிற்கு எதிராக ஐ ஏ இ ஏ என்கின்ற ஐக்கிய நாடுகள் ஸ்தாபனத்தினுடைய அணுசக்தி கண்காணிப்பு அமைப்பானது தூண்டிவிடுகின்றது விவகாரத்தை. எனவே அதற்கு ஏற்ப தடைகளை கொண்டு வருவதற்கும் ஈரானுக்கு எதிராக நடவடிக்கைகளை எடுப்பதற்கும் முயல்வீர்களாக இருந்தால் விளைவு விபரீதமாக இருக்கும் என்று ஈரான் அறிவித்திருக்கின்றது. இதற்கு காரணம் ஈரானுக்கு உதிரி பாகங்களை விற்பனை செய்கின்ற உலக அரங்கில் உள்ள முப்பத்தி இரண்டு நிறுவனங்களின் மீது அமெரிக்கா கருப்பு பட்டியல் விதித்ததன் பின்னதாக ஈரானை நோக்கி இறுகி கொண்டிருக்கின்றது சுருக்கு கயிறு என்பதை ஈரான் உணர்ந்து கொண்டிருக்கின்றது. இதேவேளை ஈரானுக்கு சொந்தமான ஹோர்முஸ் நீரிணை என்கின்ற ஒடுங்கிய நீரிணை பரப்பினால் வந்த கப்பலை ஈரான் பிடித்திருக்கின்றது. இந்த கப்பல் மார்சல் தீவினுடைய கொடி பறக்க சிங்கப்பூர் அரபு எமிரேட்ஸிற்கு இடையே அதி உயர்ந்த கேஸ் வடிவிலான ஆயிலை ஏற்றி செல்லுகின்ற ஒரு கப்பல் என்றும், இந்த கப்பல் உண்மையாக சரியான முறையில் பதிவு செய்யப்பட்ட ஒரு கப்பல் அல்ல என்றும் ஈரான் தெரிவிக்கின்றது. ஈரானினுடைய ரெவல்யூஷன் கார்ட் படை பிரிவு உயர்தர கந்தகம் சேர்ந்த கேஸ் ஆயில் இதற்குள் இருப்பதாக கூறுகின்றது. இது முறைப்படி பதிவு செய்யப்பட்ட ஒரு கப்பல் அல்ல. ஈரானுக்கு இப்படியான கப்பல்களை மடக்கி பிடிக்கும் அதிகாரம் உண்டு. ஹோர்முஸ் நீரிணை என்கின்ற ஒடுங்கிய நீரிணை பகுதியினால் உலகத்தின் ஆயில் ஏற்றுமதியில் நான்கில் ஒரு பங்கு நடைபெறுகின்றது. இந்த நீரிணை பகுதி ஈரானுடைய கட்டுப்பாட்டில் தான் இருக்கின்றது. இது பாக்கு நீரிணை போல மிக மிக ஒடுங்கிய ஒரு கடல் நீர் பகுதி. இதற்குள்ளால் தான் இந்த கப்பல்கள் செல்ல வேண்டும். இந்த பாதையை ஈரான் மறைக்குமாக இருந்தால் உலக வர்த்தகமே பெரும் ஸ்தம்பித நிலையை அடையும். இது ஒரு பிரச்சனையான இடமாகும். எனவே சகல பிரச்சனைகளும் வெடித்தளக்கூடிய ஒரு மைய புள்ளியாகவும் காந்த புள்ளியாகவும் இதுவே இருக்கின்றது. ட்ராலர் டேங்கர் என்கின்ற இந்த கப்பல் மூன்று ஈரானினுடைய ரெவல்யூஷன் கார்டு படைப்பிரிவு படகுகளினால் இடை நிறுத்தப்பட்டு இழுத்து செல்லப்பட்டு இருப்பதாக அந்த கப்பலுக்கு சொந்தமான நிறுவனம் அறிவிக்கின்றது. இத்தகைய ஒரு செயல் நடைபெற அங்கிருக்கும் அமெரிக்க கடற்படை என்ன செய்தது? இந்த பிராந்தியத்திற்குள் அமெரிக்க கடற்படையினுடைய அதிகாரம் செல்லுபடியற்றதாகவே இருக்கின்றது. ஆகவே இதை உன்னிப்பாக கவனித்தோம் என்று அவர்கள் குறிப்பிட்டிருக்கின்றார்கள். ஈரானினுடைய அடுத்த கட்ட திட்டம் என்ன? இதுதான் உலகத்தை நோக்கி எழும்பி இருக்கின்ற புதிய பிரச்சனையாக இருக்கின்றது. நிலைமை மேலும் மேலும் முறுகல் அடைகின்றது. ஈரானினுடைய தொழிற்சாலைகள் இருபத்தி நான்கு மணி நேரமும் பொறிகக்கி ஆயுதங்களை உற்பத்தி செய்து கொண்டிருக்கின்றன. இந்த நிலையில் ஈரானினுடைய தலைவிதி என்ன என்று ரஷ்ய அதிபர் இஸ்ரேலிய பிரதமருடன் பேசியது சாதாரண விடயம் அல்ல. இந்த விவகாரம் மறைக்கப்பட்டிருக்கின்றது. உலக ஊடகங்களில் என்ன பேசியது என்பது வெளிவராமல் இருப்பதே நிலைமையின் பாரதூர தன்மையாக இருக்கின்றது. இப்போது ரஷ்ய அதிபர் இருக்கின்ற தலைவலியில் இஸ்ரேலுடன் சென்று பேச வேண்டிய தேவை கிடையாது. ஆனால் அவர் நேற்று பேசியிருக்கின்றார் என்று ரஷ்யாவினுடைய உத்தியோகபூர்வ ஊடகம் டாஸ் செய்தி ஸ்தாபனம் கூறுகின்றது. ஈரானினுடைய அணுகுண்டு உருவாக்க முயற்சி சிரிய அதிபர் அமெரிக்கா இஸ்ரேலுடன் சேர்ந்து பேச தயார் என்ற நிலையில் அடுத்த கட்டம்தான் என்ன என்பது ரஷ்யாவின் கேள்வி. தாங்கள் சிரியாவில் குண்டு வீசி அங்கு ஓர் அமைதியை ஏற்படுத்துவதற்கான வேலைகளை செய்து சிரிய அதிபர் பசார் அல் ஆசாட்டிற்கும் அடைக்கலம் வழங்கி அந்த நாட்டினுடைய கடைசி போர் காலகட்டத்தில் ரஷ்ய படைகளை களத்தில் நின்றது. ரஷ்யா இல்லாமல் நீங்கள் என்ன செய்ய போகின்றீர்கள் என்ற கேள்வி அதற்குள் இருக்கின்றது. சிரியா ஒரு நாடா, அங்கு அமைதி வந்துவிட்டதா என்று இஸ்ரேலிய பிரதமர் கேள்வி கேட்டதும் ரஷ்ய அதிபரை சிரிய அதிபர் சந்தித்து பேசியதும் ஆக பல விவகாரங்கள் இதற்குள் சிக்கலிலும் சிக்கலாக இருக்கின்றது.
மேலும் ஈரானுடன் இனி ஒரு விளையாட்டை நடத்துவதற்கு ரஷ்யா அனுமதிக்குமா தெரியாது. ஈரான் ரஷ்யா நட்பு நாடுகள். சிரியாவுடனும் ரஷ்யா இப்பொழுது நட்பாக இருக்கின்றது. இதனால் விவகாரத்திற்கு உள்ளே ரஷ்யாவை விலத்தி மத்திய கிழக்கிற்குள் வருவதில் சிரமங்கள் உண்டு. அதேவேளை கடந்த அக்டோபர் ஒன்பதிலிருந்து வந்திருக்கின்ற இஸ்ரேல் ஹமாஸ் யுத்த நிறுத்தத்தின் முடிவுதான் என்ன? இந்த யுத்த நிறுத்தத்தில் நடைபெற்றுக் கொண்டிருக்கின்ற சம்பவங்களுக்கும் யுத்தம் இல்லாமல் நடந்த காலத்து சம்பவங்களுக்கும் இடையே என்னதான் வேறுபாட்டை ஏற்படுத்தி இருக்கின்றீர்கள் என்பது ரஷ்ய அதிபரின் கேள்வியாக இருப்பதற்கான வாய்ப்புகள் உண்டு. போர் கொடியது, அமைதி அதைவிட கொடியது என்பதுதான் காசாவின் கள நிலவரமாக இருக்கின்றது. அதேவேளை ரஷ்ய அதிபர் காசாவில் உள்ள அனைத்து இஸ்ரேலிய பணைய கைதிகளினுடைய இறந்தவர்களின் உடலங்களை ஹமாஸ் அமைப்பு ஒப்படைக்க வேண்டும் என்பதில் இணக்கம் காணப்பட்டது. கூடவே இரண்டாயிரம் பாலஸ்தீனர்களை இஸ்ரேல் உடனடியாக விடுதலை செய்ய வேண்டும் என்றும் ரஷ்யா கேட்டிருக்கின்றது. இதில் டொனால்ட் ட்ரம்பினுடைய திட்டம் என்ன என்றும் விசாரித்திருக்கின்றார்கள். டொனால்ட் ட்ரம்பினுடைய திட்டத்தை இஸ்ரேலும் ஏற்கவில்லை, காசாவில் ஹமாஸும் ஏற்கவில்லை, மத்திய கிழக்கு நாடுகளும் ஏற்கவில்லை, டொனால்ட் ட்ரம்பும் அதில் உறுதியாக இல்லை. எனவே இதை வைத்து என்ன செய்ய போகின்றீர்கள் என்ற கேள்வி இருக்கத்தான் செய்கின்றது. இவை எல்லாவற்றிற்கும் எதுதான் தீர்வு என்றால் அந்த கேள்விதான் மிக மிக ஆபத்தான கேள்வியாக இருக்கின்றது பதில் கொடுப்பதற்கு. இது டியூப் தமிழினுடைய உலக செய்திகளுக்காக டென்மார்க்கிலிருந்து கீசே துறை. வணக்கம் உறவுகளே.